நம்ம உள்ளூர் கணிகள்ல அவ்வளவும் நல்ல விஷயம் இருக்கு திண்டுக்கல் பக்கம் பன்னீர் திராட்சையும் உண்டு நல்லா வந்து கொட்டையோட இருக்கும் ரொம்ப மிக வெள்ளிய தோலோட இருக்கும் அந்த பன்னீர் திராட்சை நாங்க படிக்கிற காலத்துல ஒண்ணு கொட்டையோட இருக்க பன்னீர் திராட்சை எங்கேயோ ஊர்ல இருந்து பச்சை கலர் திராட்சை ஒன்று வரும் அது ரெண்டுதான் இருந்துச்சு இன்னைக்கு ஏகப்பட்ட திராட்சை வந்துருச்சு ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கிரேப்ஸ் எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா கலிபோர்னியன் கிரேப்ஸ் எல்லாம் அரை கிலோ முந்நூறுபா முன்னூத்தி ஐம்பது ரூபா பெருசா தோழிக்க மாதிரி இருக்கு அதுக்கெல்லாம் அவ்வளவு விலை பண்டிகை திராட்சை வந்து ஓரமா இருக்கும் அறுபது ரூபா எவ்வளோ மாட்டான் யாராவது ஜூஸ் அடிச்சு அவுத்துடலாம் அப்படின்ட்டு அந்த பண்டிகை திராட்சையை பத்தி நான் படிச்சப்ப எனக்கு அப்படியே ஆடி போச்சு அதாவது உலகத்துல இன்றைக்கு மூலிகை வணிகத்துல முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருளோட பேர் ரிசர்வட்டால் அந்த ரிசர்வட்டால் எடுக்கக்கூடிய இடம் திராட்சையினுடைய விதை இந்த திராட்சைய விதையிலிருந்து ரிசர்வடால் எடுத்து மாரடைப்புக்கும் புற்றுநோய்க்கும் பேட்டன் வாங்கிடலாம் ரோஷ் அதுல ஆயிரத்துக்கு மருந்துகள் உற்பத்தி ஆகுது ஒரு கிலோ கிரேட் எக்ஸ்ட்ரா இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறு யூஸ் டாலர் ஆனா கொட்டையோட இருந்தா திண்டுறாத அப்புறம் வயிற்றுக்குள்ள செடி வளர்ந்துடும் அப்படிலாம் நம்ம அப்பா அக்கா சொன்ன விளைவு திராட்சை தூண் தூணு துப்பி அந்த விதையோட சேர்த்து சாப்பிட்டா என்ன வந்துடும் போது அந்த விதையோடு இருக்கிறதுனால அந்த பன்னீர் திராட்சைக்கு விலை கிடையாது நண்பர்களே நம் நாட்டில் சிறுதானியங்கள் மட்டும் இல்ல நம் ஊர்ல விளையக்கூடிய கத்திரிக்காய் காய்கறியில் இருந்து தானியங்கள்ல இருந்து பழங்கள்ல இருந்து உள்ளூர் உணவுகள் ஏராளமாக மருத்துவ குணத்தோட பல நல்ல குணங்களோட இருக்கு